ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜீனு அப்படிங்கிற ஒரு குட்டி தம்பியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜீனுங்கிற குட்டி தம்பிக்கு அம்மா அப்பா கிடையாது. அவங்க ரொம்ப நாளாக அவன் அவங்க பாட்டி கூட தான் வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். அவனுக்கு அவங்க பாட்டினா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க பாட்டியோட அரவணைப்பில் அவன் வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த தம்பிக்கு ஸ்கூலுக்கு போக ரொம்ப ஆசையாக இருந்தது. அவங்க பாட்டிகிட்ட சொல்கிறான். அவங்க பாட்டியும் அந்த ஸ்கூலில் போய் கேட்குறாங்க. கேட்டு அவனை அந்த ஸ்கூலில் சேர்த்து விடுறாங்க. அவனும் மற்ற பசங்க மாதிரி டெய்லி ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கான். அப்படி டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது மற்ற ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா நடந்து போவாங்க, சிலர் சைக்கிளில் போவாங்க. இதை அந்த தம்பிக்கு பார்க்கும்போது அவனுக்கு சைக்கிளில் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் அவன் அவங்க பாட்டியை பார்த்து, பாட்டி எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தாரீங்களா, நான் சைக்கிளில் போகிறேன், எனக்கு கால்லாம் ரொம்ப வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிகிட்ட சொல்கிறான். அவங்க பாட்டியும் அதை கேட்குறாங்க. நீ ஏசப்பாட்ட கேளுமா, உனக்கு ஏசப்பா தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜீனு எப்போ பார்த்தாலும் இந்த பாட்டி இப்படி தான் சொல்கிறாங்க, நான் என்ன கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்காங்க, எதுனாலும் ஏசப்பாட்ட கேளு ஏசப்பாட்ட கேளு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு அந்த தம்பி சொல்கிறான். ஆனால் அவங்க பாட்டி அவனுக்காக ரொம்ப பிரயாசப்பட்டு ஜோம் பண்ணுறாங்க. அந்த தம்பி சைக்கிள் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, தம்பிக்காக ஜோம் பண்ணுறாங்க. அவனையும் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, ஜோம் பண்ண சொல்கிறாங்க. ஜீனு நீ முழங்கால் போட்டு ஏசப்பட்ட எனக்கு பாதுகாவலாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோம் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போ அப்படிங்காங்க. அதேமாரி அந்த தம்பியும் என்ன பண்ணுறான், டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போதும் என்ன பண்ணுறான், ஜோம் பண்ணிட்டு போகிறான். அப்போ அவனுக்கு ஆசையாக இருக்குது, அந்த சைக்கிளில் பசங்க போகிறத பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. ஒரு நாள் இப்படி தான் ஸ்கூல் போயிட்டு திரும்பி வரும்போது அவனுக்கு ஒரு பர்ஸு கிடைக்கும். ரோட்டில் கிடந்த அந்த பர்ஸை எடுத்துட்டு வாரான். வந்து தன்னுடைய பாட்டிகிட்ட கொடுக்கான், பாட்டி இந்த பர்ஸு ரோட்டில் கடந்தது அப்படின்னு. அப்போ அவங்க பாட்டி சொல்கிறாங்க, இது அடுத்தவங்களுடையது, நம்ம இதை என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த ஜீனுக்கு ஆசை, பர்ஸு நல்லா வெயிட்டாக இருக்குது, இதில் கிடைச்சா நம்மளுக்கு ஏதாவது கடையில் வாங்கிக்கிடலாமே அப்படின்னு ஆசையாக இருக்குது. அதனால் அவன் பாட்டிகிட்ட சொல்கிறான். அவங்க பாட்டி சொல்கிறாங்க, வா தம்பி பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நம்ம இதை போய் அங்கே கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஜீனுவும் அவங்க பாட்டியும் அந்த பர்ஸை கொண்டுட்டு எங்கே போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ்காரங்க அந்த பர்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் ஒரு அட்ரஸ் இருக்குது. அந்த அட்ரஸில் உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இந்த பர்ஸு கீழே கிடந்ததுன்னு ஒரு தம்பி கொண்டு வந்து தந்தான், நீங்கள் வந்து உங்கள் பர்ஸை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவன் இன்னொரு ஃபேமிலி வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தொலைச்ச பர்ஸை அடையாளம் சொல்லி போலீஸ்கிட்ட இருந்து வாங்கிட்டு சொல்கிறாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பர்ஸை கொடுத்தது யார் என்னங்கிறத விசாரிக்காங்க. விசாரித்து அந்த தம்பியை பார்க்கணும், அந்த ஜீனுவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரஸை வாங்கிட்டு ஜீனுவை பார்க்க போகிறாங்க. அப்போது ஜீனு சொல்கிறான், இந்த ஜீனு பர்ஸை நான் தான் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பாட்டி வந்து ஜீனுட்ட, தம்பி ரொம்ப நன்றி, இந்த பர்ஸு இல்லைன்னா எனக்கு வாழ்நாளில் மருந்தே சாப்பிட்ருக்க முடியாது, என்னோட எல்லா மருந்து அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பர்ஸில் தான் இருக்குது, நீ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, உனக்கு என்ன வேணுமோ உதவி வேணுமோ என்கிட்ட கேளு, அவன் நான் உனக்கு செய்கிறேன்ட்டு அந்த பாட்டி சொல்கிறாங்க.
ஜினோ தன்னுடைய பாட்டியை பார்க்கான். பாட்டி நான் என்ன பண்ணட்டும்?
அப்புறம் ஜெனோ தன்னோட பாட்டிகிட்ட கேட்கான். அவங்க பாட்டி சொல்கிறாங்க, ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையாட்டுறாங்க. இதை அவனுக்கு அவன் வந்து ஒரு பாட்டிக்கு பர்ஸ் எடுத்து கொடுத்தான்னா அந்த பாட்டி பார்த்துட்டு, தம்பி நீ சொல்லு, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்கிறாங்க. உடனே அவன் தன்னோட பாட்டியை திரும்பவும் திரும்பி பார்க்கான். அப்போ அவங்க பாட்டி சொல்கிறாங்க, அவன் ஸ்கூலுக்கு டெய்லி நடந்து போயிட்டு இருக்கிறதுனால சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு அந்த ஹெல்ப் பண்ணாங்கல்ல அந்த பாட்டி பார்க்காங்க. அவன் சொல்கிறான்ப்பா, தம்பி என்கிட்ட அவ்வளோ காசெல்லாம் இல்லை, ஆனாலும் நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு அந்த பாட்டி தன்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டாங்க. அதுக்கப்புறம் ஜினோ என்ன பண்ணுறான்னா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கான். ஒரு நாள் அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜினு நீ எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. அதனால் அடுத்த நாள் சாயந்தரம் ஜினோவும் அவங்க பாட்டியும் என்ன பண்ணுறாங்க, அந்த பாட்டி, அதாவது அவன் ஒரு பாட்டிக்கு பர்ஸ் எடுத்து ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அந்த பாட்டிக்கு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பாட்டி வீட்டுக்கு போனால் அந்த பாட்டி தன்னுடைய பழைய வீட்டில் இருந்த சைக்கிளை என்ன பண்ணுறாங்க, தொடச்சி அதுக்கு ஆயில்லாம் மாற்றி அதை ரெடி பண்ணி வைக்காங்க. அதை ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறமா அதை அந்த ஜினுங்கிற தம்பிக்கு என்ன பண்ணுறாங்க, கொடுக்காங்க. இதை பார்த்த உடனே அந்த ஜினு தம்பிக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் ஆசைப்பட்டது சைக்கிள், அது அவனுக்கு என்ன பண்ணிட்டு கிடைச்சிட்டு, அதனால அவன் என்ன பண்ணுறான், ரொம்ப சந்தோஷமா இருக்கான். உடனே அவனோட பாட்டி சொல்றாங்க, ஜினு நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு சைக்கிள் கிடைச்சிட்டுலாம், நீ என்ன பண்ண, ஏசப்பாக்கு நன்றி சொல்லு. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உனக்கு எது வேணாலும் முதல்ல யார்கிட்ட கேட்கணும், ஏசப்பாட்ட கேளு. ஏசப்பா உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா குட்டி தம்பி தங்கச்சி, நீங்களும் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க யார்கிட்ட கேட்கணும், ஃபர்ஸ்ட் ஏசப்பாட்ட கேளுங்க. ஏசப்பா நம்மளுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அறிஞ்சிருக்காங்க, அவர் நம்மளை உள்ளங்கைகளில வரைஞ்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஏசப்பா நம்ம நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு தருவாங்க. Thank you.